வக்பு வாரிய திருத்த சட்டத்தை நிறுத்தி வைக்க கோரி ஜாமியாத் உலாமா இ ஹிந்த் அமைப்பு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளது.
நாடாளுமன்ற இரு அவைகளிலும் வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதா நிறைவேற்றப்பட்ட நிலையில் குடியரசுத் தலைவர் ஒப்புதலுக்கு பிறகு திருத்தச் சட்டம் நடைமுறைக்கு வந்துள்ளது. இந்நிலையில் வக்ஃபு வாரிய திருத்தச் சட்டத்தை நிறுத்தி வைக்க கோரி ஜாமியாத் உலாமா இ ஹிந்த் அமைப்பு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளது. அந்த மனுவில் வக்ஃபு வாரிய திருத்தச் சட்டம் அரசியல் சாசனத்தின் மீதான தாக்குதல் என்றும் முஸ்லிம்களின் மத சுதந்திரத்தை பறிக்கும் ஆபத்தான சதி என்றும் ஜாமியாத் அமைப்பு குற்றம் சாட்டியுள்ளது. எனவே வக்ஃபு வாரிய திருத்தச் சட்டத்தை நிறுத்தி வைக்க வேண்டும் என கோரியிருக்கும் ஜாமியத் உலாமா இ ஹிந்த் அமைப்பு அனைத்து மாநில உயர்நீதிமன்றங்களிலும் வழக்கு தொடரப்போவதாக அறிவித்துள்ளது. இதனிடையே வக்ஃபு திருத்தச் சட்டத்தை முழுமையாக ரத்து செய்யும் வரை நாடு தழுவிய போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக முஸ்லிம் தனிநபர் சட்ட வாரியம் அறிவித்துள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்டிருக்கும் அறிக்கையில் வக்ஃபு சட்டத்தை ஆதரித்ததன் மூலம் பாஜக கூட்டணி கட்சிகளின் மதச்சார்பின்மை அம்பலமாகிவிட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வக்ஃபு சட்டத்தை எதிர்த்து அனைத்து அமைப்புகளையும் இணைத்து நாடு தழுவிய போராட்டம் நடத்தப்படும் என்றும் திருத்தச் சட்டத்தை முழுமையாக ரத்து செய்யும் வரை போராட்டம் தொடரும் என்றும் முஸ்லிம் தனிநபர் சட்ட வாரியம் அறிவித்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.